வணக்கம், நான் உங்கள் சுகந்தி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வெள்ளெருக்கு மாலை தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு நான் வெள்ளெருக்கு எடுத்திருக்கேன். இதில் வந்து ரோஸ் வர வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், நம்ம இந்த வெள்ளெருக்கில் அந்த இதழெல்லாம் பிச்சுட்டு இப்போ ரெண்டு அஞ்சு இருக்கும், அதில் நம்ம ரெண்டுத்தில் மட்டும் கோத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு இதில் மட்டும் ஊசியால் கோத்துக்கோங்க. ரொம்ப சிம்பிளான மாலைங்க, பார்க்க அழகாக இருக்கும். ஆறு பூ கோத்துக்கோங்க. ஒரே சைஸாக எடுத்துக்கோங்க. கோக்கும்போது ஒரே சைஸாக இருந்தால் அந்த ரவுண்ட் ஷேப் வந்து அழகாக வரும். பாருங்கள், நான் ஆறு பூ கோத்துட்டேன். இதை வந்து எல்லாத்தையும் ஒரே பக்கமாக திருப்பி வச்சுப்போம். வச்சுட்டு அதை ஜாயின் பண்ணி ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி முடிச்சு போட்டு டைட்டாக ரெண்டு முடிச்சு போட்டுக்கோங்க. இதே போல் ஆறு ஆறு பூ நம்ம கொத்து கொத்து வச்சுக்க வேண்டியதாங்க. மாலை எவ்வளோ லென்த்தாக வேணும்னா நிறைய கொத்துக்கோங்க. நான் கொஞ்சம் சின்ன மாலையாக தான் போட போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி பூ இந்த மாதிரி இருக்கும். இதேமாரி எல்லாத்தையும் கொத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரோஸ் எடுத்துப்போம். நான் உள்ள நூல் எடுத்திருக்கேன். உள்ள நூலை ஒயிட் கலர் எடுத்திருக்கேன். இப்போ இந்த ரோஸ் பூவில் வந்து ரோஸை வந்து இந்த மாதிரி கொத்துக்கோங்க. பாருங்கள், ஒரே ஒரு பூ இப்படி கோத்துட்டு நம்ம கோத்த அந்த வெள்ளை இருக்க வந்து ஒரு நாலு பூ கோத்துக்கலாம். பாருங்கள், நம்ம ஒரு ஒயிட் கலர்ன்றதுனால இந்த ரெட் கலர் ரோஸ் தான் அழகாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ நாலு பூ வந்து நம்ம வெள்ளை இருக்குது. இது மாதிரி கோத்த பூவில் நாலு கோத்துக்கோங்க. திரும்பவும் நம்ம ரோஸ் கோத்துக்கலாம். இப்போ நாலு வெள்ளை இருக்குது, திருப்பி ரோஸு, திரும்பவும் வெள்ளை இருக்குது நாலு. இதேமாரி தாங்க மாலை ஃபுல்லாக நம்ம கோத்துக்கணும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் லெங்க்த்தாக வேணும்னா ரோஸ் ரெண்டு ரெண்டு ரோஸ் வச்சுக்கோங்க. கொஞ்சம் மாலை நீட்டமாக வரும். பாருங்கள், திரும்பவும் நாலு வெள்ளை இருக்கு கோத்துக்கலாம். வெள்ளருக்கு வந்து விநாயகருக்கு ரொம்ப விசேஷங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி வெள்ளருக்கில் இந்த மாதிரி மாலை போடும்போது நமக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அழகாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. ரொம்ப ஈஸியான மாலை. பாருங்கள், இதே போல் கோத்துட்டு நம்ம கோயிலில் கூட விநாயகருக்கு இந்த மாதிரி மாலை போடலாங்க. நம்ம மாலையே தனியாக டிஃப்ரெண்ட்டாக தெரியும். அவ்வளோதாங்க. நம்ம இந்த பக்கம் ஒரு பக்கம் கோத்துட்டு இன்னொரு பக்கமும் நம்ம இதே போல் கோத்துக்கணும். எப்போவுமே மாலை வந்து தனித்தனியாக ரெண்டு பக்கம் கோத்துக்கோங்க. பாருங்கள், நான் ரெண்டு கோத்து வச்சுருக்கேன். ரெண்டு பக்கம் கோத்துட்டு அது ரெண்டுத்தையும் முடிச்சு போட்டிங்கன்னா இந்த வளைவு ஷேப் கிடைக்கும். இப்போ இதுக்கு நடுவில் நம்ம வந்து ரெண்டு எல்லோ கலர் ரோஸ் வச்சு நடுவில் எருக்கம்பூ வச்சு கட்டிட்டேன். மாலை இப்போ ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப ஈஸியான மாலை. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.